Disclaimer, this channel is entertainment purpose only, no betting, no gambling, only for entertainment purpose only. Yes, welcome back. Kerala Guessing. அதாவது இருபத்தி மூணு நாளைக்கு நாம் இருபத்தி நாலாந்தேதிக்கு பார்க்க போகிறோம். இருபத்தி நாலு ஒம்பது இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தி நாலாந்தேதிக்கு பார்க்க போகிறோம் காய்ஸ். அதாவது எப்போ நாளைக்கு இருபத்தி மூணு வந்து செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமைக்காக பார்க்க போகிறோம். சரி, இருபத்தி மூணு வந்து செவ்வாய்க்கிழமை, இருபத்தி நாலாந்தேதி வந்து புதன்கிழமை. புதன்கிழமைக்கு தான் நம்ம கெஸ்ஸிங் போட போகிறோம். ஓகேங்களா? நாளைக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ நீங்கள் நினச்சாலும் ஓகே, அந்த நம்பரே ட்ரை பண்ணாலும் ஓகே, அது உங்கள் விருப்பம். இது வந்து இருபத்தி நாலாந்தேதிக்கு நான் சொல்லிட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் உங்கள் உங்கள் விருப்பம். ஓகே, நம்ம பார்க்கலாம். நம்பர் என்னென்ன எடுக்க முடியுமோ எல்லாத்தையும் எடுக்கலாம். இங்கே பாருங்க, ஐநூற்றி பத்தொம்போது ஐம்பத்தி நாலு, அப்படியே மேலே போனால் ஐநூற்றி நாற்பத்தேழு, அதுதான் அப்படியே மேலே பேராகுது பாருங்க, அழகாக பேராகுது. இப்போ இங்கே அப்படியே இறங்கலாம். Five four five nine, next seven five nine, இங்கே five four nine, five four seven, ஐம்பத்தொம்போது ஐம்பத்தி நாலு. ஒரு நம்பர் பவர், ஒரு நம்பர் அப்படியே. அப்போது ஒரு போர்டில் சாலிடாக அஞ்சு இறங்க போகுது கைஸ். ஏ போர்டில் அஞ்சு கெஸிங் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இங்கேயே அஞ்சு, இங்கேயும் அஞ்சு, இங்கேயும் அஞ்சு இறங்கலாம். இல்லை மாற்றி பி போர்டில் கூட வைக்கலாம். ஒரு போர்டில் அஞ்சு ஸ்ட்ராங்கு, இது ஒரு போர்டில் ஏ போர்டு இல்லை பி போர்டில் கூட ட்ரை பண்ணி, இல்லை சி போர்டில் கூட ட்ரை பண்ணி. ஆனால் மெயினாக இந்த பிரகாரம் வந்து பார்த்தா ஏ போர்டில் தான் அஞ்சு உட்கார்ற மாதிரி இருக்குது. அதனால் ஏ போர்டை ட்ரை பண்ணுங்கள். தென் பேராக போகிற நம்பர் சொல்ல முடியாது, டபுள் சொல்லலாம்.
டபுள் ஜீரோ டபுள் ஃபைவ் வரலாம். இல்லைனா ஃபைவ் ஜீரோ ஜீரோ ஃபைவ்னு கூட இறங்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேலே பாருங்களேன், இங்கே ஐநூற்றி நாற்பத்தெட்டில் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தொம்போது, ஏ ஐம்பத்தி ஒம்பது ஐம்பத்தி நாலு. இப்போ இங்கே மட்டும் எல்லாம் ஒம்போதை காணும், அதுக்குள்ளே ஜீரோ இருக்குது. ஜீரோக்கு போகிற அஞ்சு, அஞ்சுக்கு போகிற ஜீரோ. ஸோ அப்போ இதில் தான் நான் இருப்பது. நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒம்பது மேட்ச் ஆகுது. நாலு ஒம்பது, அப்போ அஞ்சு இல்லை நாலு கைஸ். இது ஒரு ரெண்டு ஒரு நம்பர் இறங்கி தீரும், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, இந்த நம்பரை விட்டுறாதீங்க. மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபாலோயிங் நம்பர் வேணுங்க அந்த வீடியோவை பார்த்து ஜாயின் பண்ணி ஃபாலோயிங் நம்பர் வேணுங்க வாங்கிக்கிங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். ஓகே, நம்ம அதில் கெஸ்ஸிங் தான் கொடுக்க முடியும். இருபத்தேழு, இங்கே திரும்பி இருபத்தேழு, அப்போ இருபத்தேழு. இங்கே பாருங்கள், அங்கே நாலு ஒம்பது அஞ்சு ஜீரோ அஞ்சு, இங்கே ரெண்டு ஏழு வருது. அப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பேர் ட்ரை பண்ணுங்கள். ஏபிபிசியில் அஞ்சு ஒரு நம்பர் சொல்லிக்கிறோம், ஏழை ட்ரை பண்ணுங்கள். அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒம்பது, எனக்கு அஞ்சு ஸ்ட்ராங்கு, அதனால் அஞ்சு வச்சுருக்கிறேன். அஞ்சு நாலு. ஸோ இது ஏபிபிசியில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் ட்ரை பண்ணுங்கள். என் கெஸ்ஸிங்கில் வரனால அதை கொடுத்துருக்குறேன். அஞ்சு நாலு அஞ்சு ஒம்பது அஞ்சு ரெண்டு அஞ்சு ஒம்பது ஏபிபிசிசியில். இல்லை ரிவர்ஸில் பண்ணுங்கள். தொண்ணூத்தஞ்சு இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சி நாற்பத்தஞ்சுன்னு. நம்ம வரதான் கொடுப்போம், கொடுக்குறதான் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான். Next pattern three seven three seven நெக்ஸ்ட்டு கீழே பாருங்கள், நாற்பத்தொன்று, அது இதில் என்னென்னா பதினாலு, இங்கே திருப்பி பதினாலு வந்திருக்கு. அதாவது நாற்பத்தொன்று கைஸ், நாற்பத்தொன்று ரிவர்ஸ் பண்ணிங்கன்னா பதினாலு, அதான் இங்கே இறங்கியிருக்கு ஏசியில். இங்கே ஏபியில் இருக்குது ரிவர்ஸில், இங்கே ரிவர்ஸில். அப்போ நெக்ஸ்ட்டு அது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நூற்றி எழுபத்தேழு, ஸோ ஏழு மேட்ச் ஆகுது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஓவரால் பார்த்தோம்னா நம்ம ஏ போர்டில் ஒரு நம்பர், பி போர்டு, சி போர்டுன்னு தனித்தனியாக எடுக்கலாம். எங்கள் இப்படி ஏ போர்டில் அஞ்சு வரணும், பி போர்டில் ரெண்டு இல்லை ஏழு வரலாம், சி போர்டில் ஒம்பது நாலு. ஸோ இது வந்து ட்ரை பண்ணுங்கள், இல்லை நீங்கள் மாற்றி கூட ட்ரை பண்ணுங்கள். இது வந்து என்னோடய கெஸ்ஸிங்கில் வர நம்பரை நான் கொடுத்துருக்கேன். ஏபிசி மூணு நம்பர்லாம் தனித்தனி போர்டாக கொடுத்துட்டேன். ஸோ ட்ரை பண்ணுறோம், ட்ரை பண்ணுங்கள். இந்த த்ரீ டிஜிட்லேயும் இதே தான், அப்படியே போச்சு மாற்றி மாற்றி போடுங்க. ஒன்றா ஏ போர்டில் ஒம்பது கொண்டு போங்க, இல்லை பி போர்டில் ஒம்பது, அப்படியே மாற்றி மாற்றி ஜிக்ஸாகாக ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஒன்றில் மாட்டிக்கும் ஏபிபிசிஎஸ்சியில் கூட. ஸோ ட்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் என்ன கெஸ்ஸிங்.